வணக்கம் நண்பர்களே, நம்ம போக்குவண்டி மொபைல் ஆப்பில் கஸ்டமர் வந்து போக்குவண்டி என்ட்ரி எப்படி போடுறது, ஒரு கஸ்டமருக்கு போக்குவண்டி வேணும்னா அவர் எப்படி இதில் பதிவு பண்ணுறது? ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு போக்குவண்டி சர்ச்சுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி அவங்களுக்கான வண்டியை வந்து ஃபஸ்ட்டு சர்ச் பண்ணிக்கணும். அதில் ஸ்டேட் டைப் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்குள்ளே வேணுமா, அதர் ஸ்டேட் ட்ரிப்பா? தமிழ்நாடு ட்ரிப்பு அப்படின்னு கொடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற ட்ரிப்போட லிஸ்ட்டு இந்த மாதிரி ஃபோட்டோவோட உங்களுக்கு வெஹிக்கிள் டிஸ்பிளேவோட டீட்டெயில்ஸில் வரும். அது தேவைப்பட்டால் கால் பண்ணி அந்த டிரைவர்கிட்ட பேசிக்கலாம். இதுவே அதர் ஸ்டேட் ட்ரிப்புன்னு செலக்ட் பண்ணிங்கன்னா அதர் ஸ்டேட்டுக்கு போகிற வண்டி டிரைவர்ஸ் போட்ட என்ட்ரி வந்து இங்கே வரும். ஒருவேளை இந்த ரெண்டு லிஸ்ட்லேயும் நமக்கான வண்டி இல்லைன்னா நம்ம மேலே இருக்கிற மெனுவை கிளிக் பண்ணி நம்ம அதில் போய் என்ட்ரி போட்டுக்கலாம். இப்போது அந்த மெனுவை கிளிக் பண்ணிங்கன்னா கஸ்டமர் போக்குவண்டி என்ட்ரி, சாரி போக்குவண்டி கஸ்டமர் என்ட்ரின்னு இருக்கும். அந்த என்ட்ரியை வந்து என்ட்ரியில் போயிட்டு நமக்கான தேவைகளை பதிவு பண்ணிக்கலாம். First customer name, mobile number, எந்த டேட்டுக்கு வண்டி வேணும், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து நம்ம அதில் பதிவு பண்ணிக்கணும். இப்போ போக்குவண்டி கஸ்டமர் என்ட்ரி அதுக்குள்ளே போயிட்டு கஸ்டமர் நேம், நமக்கான நேமை கொடுத்துக்கணும். அடுத்து மொபைல் நம்பரை கொடுத்துக்கணும். அடுத்து வெஹிக்கிள் ரெக்யர்டு டேட், எந்த டேட்டுக்கு எனக்கு வண்டி வேணும் அப்படிங்கிறத கொடுத்துக்கணும். அதில் கீழே வந்து டைம் செட் பண்ணிக்கலாம், எந்த டைமுக்கு வேணும்னு செட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் டைப், தமிழ்நாட்டுக்குள்ளே வேணுமா அதர் ஸ்டேட் ட்ரிப் வேணுமா? நான் இப்போ தமிழ்நாடுன்னு கொடுக்குறேன். எனக்கு கோயம்புத்தூர் காந்திபுரத்துலேருந்து போகிற மாதிரி நான் கொடுக்குறேன், காந்திபுரம். அடுத்து பார்த்திங்கன்னா எந்த ஏரியாவுக்கு போகணும், சென்னை அப்படின்னு கொடுக்குறேன். அங்கே வந்து டி நகர் அப்படின்னு சொல்லி நான் சில டைப் பண்ணுறேன். அடுத்து பார்த்திங்கன்னா ரெக்யர்டு வெஹிக்கிள் டைப்பு, எனக்கு எந்த மாதிரியான வண்டி வேணும், ஒரு ஆட்டோ வேணுமா, லாரி வேணுமா, வேன் வேணுமா அப்படின்னு இருக்குது. நான் இங்கே லாரின்னு கொடுத்துக்கிறேன். என்ன மெட்டீரியல் எடுத்துகிட்டு போகணும், எனக்கு வந்து டெக்ஸ்டைல் மெட்டீரியல் எடுத்துகிட்டு போகணுன்னா டெக்ஸ்டைல், டர்மரிக்னா டர்மரிக், யான்னா யான், அந்த மாதிரி கொடுத்து சப்மிட் கொடுத்தா இங்கே போட்ட என்ட்ரி வந்து டிரைவர்ஸ்க்கு அவங்களோட ஸ்க்ரீனில் வந்து ஸ்க்ரோலிங்கில் போகும். ரெண்டாவது கஸ்டமர் போக்குவண்டி என்ட்ரி லிஸ்ட் அப்படின்னு மெனுவில் இருக்கும். அதில் வந்து டிரைவர்ஸ் வந்து பார்ப்பாங்க. அதில் பார்த்துட்டு உங்களுக்கான உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. உங்கள் நீங்கள் என்ன மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அதுக்கு காண்டாக்ட் பண்ணுவாங்க. உங்கள் வண்டியும் புக் ஆயிரும். ஸோ ரெகுலர் வாடகை வண்டியிலும் தேடிக்கலாம், போக்கு வண்டியிலையும் இது ஈஸியாக தேடிக்கலாம். ஒருவேளை டிரைவர் என்ட்ரி போடணும்னா மெனுவில் டிரைவர் போக்குவண்டி என்ட்ரின்னு சொல்லி தனி பேஜ் இருக்குது. அதில் போய் டிரைவர்ஸ் வந்து என்ட்ரி போடணும்.